Uncle.
இருமா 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 இருமா.
Uncle. He's having low sugar issue. <laughs> Beard full white. Uncle. 20 years elder than me, 20 years.
தெரியாத்தனமா என் பாஸ்போர்ட்டை பார்த்துருச்சு. ஏய் இருமா, அதெல்லாம் சொல்லாதம்மா. இரு.
Uncle, uncle, <laughs> uncle,
Okay, see the power of Tamil. Tamil May polo, Tamil May polo.
uncle.
Outing Canada அவுட்டிங்னா இப்படி தான்.
outing. ஆமாம், அங்கேருந்து
பிரேசில் அவுட்டிங் அப்படி, கனடா அவுட்டிங் எப்படி?
Hi. गए वो.
வந்துட்டான்.
ஓகே, Cloud clear. ஓகேவா?
I think एक डाला है.
மாமாவா?
Sir, what is the meaning of uncle in Tamil sir?
மாமா மாமா மாமா
மாமா என்ன? அதுதான் சொல்ல சொல்கிறேன். அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றிட்டு ஓடிட்டா சார்.
மாமா சொல்லணுமா உனக்கு?
அது பரவாயில்ல சார், இந்த பித்து நிறைய பார்த்துட்டு என்ன வயசானவன்னு சொல்லிட்டாங்க சார்.
ஆமாம், நீங்கள் வந்து 21 தான், ஸ்வீட் 20.
பாய் போலோ, ஆ அபி polo. Okay sir, first பெரியவங்க. लाइफ में हमेशा बूढ़ा लोग को बहु देने का, नेक्स्ट छोटे लोग को बहु देने का. மாட்டி விட்டாங்க. இதை போட்டுட்டு தான் போகணும். இந்த ரிஃப்ளெக்டர் இல்லாமல் எங்கேயும் போக முடியாது.
தம்பி
பைக்கோமே அவுட்டிங்.
பைக்கம்மா அவுட்டிங்.
பாவம் தலைவர் எதுவுமே போடாமல் அவர் பாட்டு வந்துட்டார். பக்கத்தில் தான் பர்மா பஜாரில் ஏதாவது வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டார் போல இருக்கு. ஸோ சேட். பாருங்க, கொளுத்துற பனின்னு சொல்லுவாங்கள்ல, கொளுத்துற பனி.
ரொம்ப குளிர்னா, ரொம்ப குளிர்ச்சுன்னா உங்களுக்கு கைட்டி மாட்டிக்க வேண்டியதான். பாதி பாதி ரெண்டு பேரும்.
இது ஏற்கனவே பாதி தான் இருக்குது. இதை பாதி பாதி வேறு கழட்டணுமா? இப்போவே காதெல்லாம் எனக்கு விரைக்குது. எனக்கு தெரிஞ்சு டாக்ஸியில் குதிச்சுடுவார்னு நினைக்கிறேன். சார் டாக்ஸி கூப்பிடணுன்னா அவன்கிட்ட தான் சொல்லணும். நீங்கள் ரொம்ப தூரம் தாண்டி வந்துட்டீங்கன்னா இப்போவே கோயிங் கோயிங் சார். முண்டா பனியனை போட்டுக்கிட்டு நம்ம தலைவர் எப்படி, ஐயோ கையெல்லாம் விரைச்சிருச்சு எனக்கு இப்போ. சோழர்களோட பயணத்தில் ஹே
அவன் தான் செக்யூரிட்டியா? ஏய்
I think हम लोग रांग वे पे जा रहे हैं क्या? செக்யூரிட்டி भी ஃபாலோ करके आ गया. அந்த கார்லேயே ஏறி போயிட்டா நல்லாயிருக்கும். கவலைப்படாதீங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹலோ,
அவர் வந்து வழி மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். ரைட் போகக்கூடாது. ரைட்டு போனால் ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குமா, வெறும் மலை காடு மலை படுக்கலாம் அப்படி தான் இருக்குமா. ஸோ நாங்கள் போக வேண்டிய இடம் லெஃப்ட்டு.
நாங்களாம் இந்த மாதிரி போட்டு காமிச்சிட்டேன்.
அவங்க சொன்ன லெஃப்ட் சைடு தான். இவர் தண்ணி வலிஞ்சு அப்படியே அது பட்டராக மாறின மாதிரி.
நாங்களாம் அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து எடுத்து காமிச்சிட்டேன்.
இது மட்டும் நம்ம ஊரில் இருந்திருந்தா இதுதான் கிருஷ்ணரோட வெண்ணெய் பானை திரண்டது அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கல்லா கட்டிடலாம். அப்படியே அந்த தண்ணி ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இங்கே அங்கேயும் தண்ணி ஓடுனது ஃப்ரீஸ் ஆகிருக்கு. இந்த பக்கம் ஹார்பர். இன்னும் கொஞ்சம் ஓரமாக போகலன்னா ஃபோர்டுக்காரன் அடித்து தூக்குவான்.
இப்போ தான் சார்ஸா இப்போ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் மாதிரி படுத்து வளைச்சி வளைச்சி எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
அவன் ஏதோ பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தான் அவன். அவங்க
அவன் வயசு பையன், அவன் யார்கிட்டயாவது பேசுவான்.
அதான் மணி இந்தியாவில் 3 மணிடா.
நம்ம யார்கிட்ட பேச போகிறோம்?
இந்தியாவில் 3 மணிக்கு யாரா முழிச்சுன்னு இருக்கிறாங்க?
என்ன கவலை பார்த்தீங்களா அவருக்கு? அவன் 3 மணிக்கு பேசுகிறான்னு சந்தோஷப்படணும் சார்.
நான்லாம் 3 மணிக்கு என் முன்னாடி கால் பண்ணேன்னு வச்சுக்க.
இந்த ஊரில் இவர் பொண்டா பனியனை போட்டுட்டு வந்ததே தப்பு. இன்னும் அரை மணி நேரத்தில் என்ன ஆக போகுதுன்னு தான் தெரியல. எனக்கு இப்போவே காதெல்லாம் கொய்யுங்குது. ஏதோ பாவம் பார்த்து கப்பலில் இருந்த நான் திரும்பி இந்த க்ளவுஸை கொடுத்துருக்குறேன், அட்லீஸ்ட் கையாவது விரைக்காமல் இருக்கணும்னு. எனக்கு என்னமோ இன்றைக்கி சம்பவம் நடக்கும் தெரியுது. பேர் கிரில்ஸ் வீடியோ மாதிரி இவர் எங்கெங்கேயாவது படுக்க போட்டு குச்செல்லாம் ஏற்றி பாடியெல்லாம் மாலிஷ் பண்ணி எதையாவது மானைங்கன்னா வேட்டையாடி தான் இவர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
கப்பல்லேருந்து கிளம்பும்போது சொல்லலை, மற்ற இவ்வளோ தூரம் கிளம்பி வந்துட்ட பிறகு குச்சி விட்றிய நியாயமாடா நீ?
வெளியில் பார்த்தாலே தெரியுது. நான் சொல்லியிருக்கிறேன் முன்னாடியே, கனடா ஒரு மாதிரியான ஊர் சார், பிரேசில் மாதிரி ஷார்ட்ஸ் போட்டுட்டு கிளம்ப முடியாது அப்படின்னு.
நல்லா குட்டி.
அவன் வேறு லெவலில் ரீல்ஸ் பண்ணிட்டுருக்கான். நல்ல நல்ல இடம். ஏன்னா ஃபுல்லாக ரீல்ஸ் பண்ணுறவங்களாம் வந்தாங்கன்னா டைமே பத்தாது, போட்டு தாக்கலாம் ரீல்ஸு.
அவன் ஃபஸ்ட் டைம் அமெரிக்காவுக்கு வந்து ஐஷா டாக்கியா யார்?